ஒரு ஆறு மாசமா தானே என் கூட பேசல, எல்லாத்துலயும் black.
Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன உண்மையில் உறக்க சொல்வோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. மிஸ்டர் நாஞ்சில் விஜயன் ஒரு காமெடி குணச்சித்திர நடிகர் மற்றும் ஒரு சின்னத்திரை நடிகர், ஒரு யூடியூபர், இவ்வாறு பல பரிணாமங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அவர் மேலே வந்திருக்க ஒரு அலிகேஷன்ஸ் அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம்.
உனக்கு எவனும் கிடைக்கல? என் மாப்பிள்ளை தான் கிடைச்சானா உனக்கு ஏறுறதுக்கு? அவனை இந்த மாதிரி தப்பு தப்பா பேசாதீங்க மாமி. நான்
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நாஞ்சில் விஜயன் அப்படிங்கிறவர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி துணை நடிகராக வந்து சின்ன திரையில் அறிமுகமானவர். அது போக யூடியூப் சேனல்ஸில் நிறையா வீடியோஸ் பண்ணுற ஒரு, அதாவது கண்டென்ட் வீடியோஸ் பண்ணுற, காமெடியாக கண்டென்ட் வீடியோஸ் பண்ணுற ஒரு ஒரு சிலர்களில் அவரும் ஒருவர். இப்போ
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சோம். கல்யாணம்
என்னென்னா, அவருக்கு வந்து சமீபத்தில் திருமணமாகி அவருக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட நிறைய விளாக்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நடிகர்களில் இப்போ நிறைய பேர் எல்லாருமே கல்யாணம் ஆனோடனே அதை தான் பண்ணுறாங்க. பட் இவரும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு அதை வச்சு அவரோட அடுத்த கட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மிஸ்டர் நாஞ்சில் விஜயன் அவர்கள். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அவர் மேலே வந்து ஒரு திருநங்கை ஒருவர் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, நாஞ்சில் விஜயன் வந்து என்னை வந்து ஏமாத்திட்டாரு,
நாங்க ஒரு ஆறு மாசமா தானே என் கூட பேசல, எல்லாத்துலயும் பிளாக்.
என்னை வந்து என்னுடன் பழகிட்டு என்னோட வந்து எல்லா ரீதியாகவும் இருந்து
லாஸ்ட் நியூ இயர் கூட ஈசிஆர்ல இருந்தோம் நாங்க, அஹ் பாண்டிச்சேரியில இருந்தோம்.
லாஸ்ட் நியூ இயர்லயா? அப்ப அவங்க ஃபேமிலியோட இல்லையா?
ஆமா, லாஸ்ட் நியூ இயருக்கு.
இப்போ வந்து க கல்யாணம் ஆன உடனே என்னை வந்து அவர் வந்து கான்டாக்ட் பண்ணவோ என்னிடம் பேசவோ விரும்பாத மாதிரி என்னை எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு.
என்னோட ஃபேமிலிலேருந்து இஷ்யூவாக இருக்கு, ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, நீங்க ஏன் வைஷு கூட பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சார்.
ஆக்சுவலாக இந்த கேஸ் வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இவங்க பேசுகிறதெல்லாம் ஓகே, ஆனால் அவர் மனைவி ஒரு சைடு இருக்கட்டும், என்கிட்டே அவரை பேச சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
கைது பண்ணி சிறையெல்லாம் அடிக்க வேண்டாம், என் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் சார்.
அதாவது தமிழ் அவங்க வந்து எப்படின்னா தமிழ்நாட்டோட ஒரு கல்ச்சர் ஒரு மொத்த இதையுமே வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சட்டமும் என்ன சொல்லுதுன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி, உனக்கு அப்படி வேண்டாம்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ வேற லைஃப்பை சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுது. நம்ம ஆல்ரெடி மாதம்பட்டி இஷ்யூலேயே பேசியிருப்போம். இப்போ இங்கேயும் அதே தான் நடக்குது. என்னன்னா, அந்த லேடி வந்து, அதாவது அவங்க வந்து பெண்ணாக மாறினதுனால நம்ம லேடின்னு வச்சுக்கிடுவோம். அவங்க வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, அவரை வந்து என்னுடன் வந்து இருக்க சொல்லுங்க.
இப்பயும் எப்படி ரீசெண்டாக என் கூட பழகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி என் கூட பழகுனா போதும் தான் நான் சொல்ல வரேன்.
என்கிட்ட வந்து அவரை வந்து பேச சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதில் எனக்கு தெரிய இதாகாத ஒரு விஷயம் என்னென்னா, அது எப்படி அவர் வந்து உங்கள் கூட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. குழந்தை வந்ததுக்கப்புறம் தான் என்னை அவாய்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த திருநங்கையை வந்து புகார் வைக்கிறாங்க. அவங்க வந்து இவர் கூட நடித்த ஒரு ஆக்ட்ரஸ் தான். இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து இப் இப்போ வரைக்கும் வந்து நாஞ்சில் விஜயன் சைடில் இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருந்துச்சு. ஒரே ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் கிரியேட் பண்ணி போட்டிருந்தாரு. நம்ம மாதம்பட்டி போட்டிருந்தது தான், போய் பொண்டாட்டி என்னடி பண்ணுற
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி?
அந்த இதை வந்து ரீக்ரியேட் பண்ணி போட்டிருந்தாப்புல. பட் நம்ம என்ன நினச்சோம், சரி ஓகே காமெடியாக ரிப்ளை கொடுக்குறாருன்னு. பட் இப்போ என்னன்னா, Nanjil Vijayan has stand one step forward. என்னென்னா, அவர் வந்து இப்போ அதுக்கான ரிப்ளையை அவரோட மனைவியோட சேர்ந்தே அந்த ரிப்ளையை கொடுத்துருக்காரு. என்னன்னா,
மனசாட்சி இருந்தா நீங்க இந்த வார்த்தையை எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. ஏன்னா
நான் வந்து அவங்களோட வந்து நட்பு ரீதியாக பழகியிருக்கேன்,
உங்களை நான் ஒரு அன்பா, தோழியா, ஒரு சகோதரி லெவலுக்குலாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா
அக்கா தங்கி இந்த மாதிரி ஒரு உறவோட தான் நான் அவங்ககிட்ட பழகியிருக்கேன். அவங்க வந்து சொல்கிற அலிகேஷன்ஸ் எல்லாமே தப்பு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, செக்ஷுவலாக நான் அவர் கூட இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க சொல்கிறாங்க. பட் இப்போ நாஞ்சில் விஜயன் அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு பொண்ணோட ஒரு பையன் இருந்தானா நிச்சயமா அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டா இதற்கான பதில் தெரிஞ்சிடும்.
அவங்க என்னை ப்ரப்போஸ் பண்ணது உண்மை,
திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க.
அவங்க என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணப்போ நான் அதை நிராகரிச்சிட்டேன்.
எனக்கு இதுல துளி கூட உடன்பாடு இல்லை. நான் அதை அவங்கள்ட்டே தெளிவா சொல்லிட்டேன்.
நிராகரிச்சதுக்கப்புறம் இந்த சம்பந்தம், அதாவது அந்த வாழ்க்கை, திருமண வாழ்க்கையே நான் கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து முற்றிலும் பொய்.
வைஷு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வந்தது. நிறைய பேர் வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க. அவங்ககிட்ட ஷக்கிலா மேமு, அப்புறம் வந்து நம்ம இவங்க ஒரு இவர் வேலை பார்த்த சின்ன திரையில் உள்ளவங்க, ப்ளஸ் வந்து
அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு அவர் தங்கச்சி வாழ்க்கையை நீங்கள் இப்படி கெடுக்குறீங்களா? உங்களுக்கு மனசாட்சி வேணாங்களா?
ரோபோ சங்கர் ஃபேமிலி, ப்ளஸ் வந்து நம்ம இவங்க பழைய ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க, இவங்க எல்லாருமே எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி அப்போ தான் வந்து அவங்க வந்து எனக்கு பொண்ணே கொடுத்தாங்க அப்படின்னு. நாஞ்சில் விஜயன் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இஷ்யூஸ்லாம் இருக்குது. அவர் ஆல்ரெடி நிறையா அவர் மேலே ஒரு நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் என்னென்னா, இவங்க ஒரு பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறது என்னென்னா, மாதம்பட்டி இஷ்யூவில் அவங்க அந்த அந்த ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க எடுத்து வச்ச அந்த ஒரு ஃபார்வர்டை தான் எனக்கு தைரியம் கொடுத்துச்சு. அதனால தான் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தேன் அப்படின்னு. ஓகேம்மா, அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, அவரை வந்து தூக்கி உள்ளே வச்சிடலாமான்னு கேட்டதுக்கு, இல்லை அவரை பழையபடி என்னோட பழக சொல்லுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இது என்ன மாதிரி இருக்குன்னா, நீங்கள் வந்து தப்பு பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சும் அந்த தப்பை வந்து பப்ளிக்காக என் கூட பண்ண சொல்லுங்க அப்படின்னு கேட்குறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு தப்பு ப த அதாவது நீங்கள் ஒரு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் அவர் ஒதுங்கிட்டாரு, அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவருக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்குது, நீங்களே ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் சொல்கிறீங்க, உங்களுக்கு அதில் நான் சந்தோஷம் தான் சொல்கிறீங்க. ஆனால் அந்த ரி ரிலேஷன்ஷிப்பில் போனதுக்கப்புறம் அவரோட ஒரு குழந்தையோட ஃப்யூச்சரை அவர் ஏன் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ ஃப நாஞ்சில் விஜயன் தரப்புலேருந்து சொன்ன விஷயங்கள் வந்து, அவங்கள நான் அக்காவாக தான் பார்த்தேன், அவங்கள வந்து அந்த மாதிரி ஒரு பார்வையில் நான் பார்க்க, என் கூட நிறையா இதில் நடிச்சிருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, என்னோடய யூடியூப்க்கு என்னோடய வீடியோஸ் நிறைய இதுக்கு அவங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அவங்க மனைவி சைடில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க ம வந்து ரொம்பவே அவங்க மேலே வந்து நாங்கள் நம்பிக்கை வச்சுருந்தோம், எங்கள் நம்பிக்கையை உடச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நாஞ்சில் விஜயன் சைடு வந்து ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. அவங்க வச்ச புகார் வந்து பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் இருந்தால் காட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க காட்டின எவிடன்ஸ் எல்லாமே நார்மலாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுன்னா வீடியோ காலில் இவங்க பேசியிருக்கலாம், செஞ்சுக்கலாம். பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, செக்ஷுவலாக இருந்தோம் அப்படிங்கன்னா அதுக்கான எவிடன்ஸை காட்டணும், அதுக்கான எவிடன்ஸை நான் எப்படி காட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் மாதம்பட்டி இஷ்யூவில் வந்து அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து எல்லாத்தையுமே காட்டியிருந்தாங்க. அவர் வந்து ஒன்றா இருந்தது, மேரேஜ் ஆனது, எல்லா எவிடன்ஸையும் காட்டியிருக்காங்க. ஏன் உங்களால் காட்ட முடியல அப்படின்னா, நான் பெட்ரூமில் கேமராவாக வைக்க முடியும் அப்படின்னா ரொம்ப இது தவறான விஷயம் தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த இஷ்யூவை பொது வழிக்கு கொண்டு வந்திருக்கக்கூடாது. அது போக அவரோட குழந்தையும் அவரோட நலனை நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ஆல்ரெடி கெரியரில் இப்போ வந்து அவரை வந்து நிறைய பேர் வந்து மறந்து இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து அவரை வந்து இன்னும் கொஞ்சம் எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடைக்காத அளவுக்கு தான் தள்ளுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இஷ்யூவில் வந்து நம்ம வந்து மேலோட்டமாக தான் பேசியிருக்கோம், ரொம்ப டீப்பாக பேச வேண்டாம். ஏன்னா குழந்தைகள் இந்த வீடியோ பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயங்களை வந்து நான் அவாய்ட் கொஞ்சம் போதுமானவரை அவாய்ட் பண்ணிக்கேன். ஏன்னா அவங்க நிறையாவே பேசியிருந்தாங்க, ராவாக பேசியிருந்தாங்க. பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணியிருக்கோம். பட் இந்த பக்கம் நாஞ்சில் விஜயன் சைடில் வந்து ரொம்பவே டீசெண்டாக தான் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே நாஞ்சில் விஜயன் சைடு உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் நான் லீகலாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு விடாமல் அவர் ஒரு ரெஸ்பான்ஸை கொடுத்துருக்காரு. அது போக இது வந்து தவறு தாங்க. ஏன்னா ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்லேயே நீங்கள் இருந்திருந்தாலும் சரி ஓகே, அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அவரோட மேரேஜ் லைஃப்பை கெடுக்கணும். அவர் நாளைக்கு அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பிறந்து இப்போ தான் பிறந்து ஒரு பருவத்தில் இருக்குது, அது வளர்ந்து வந்து இந்த மாதிரி தன் தந்தையின் மேலே ஒரு இஷ்யூ இருக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தை சேர்த்து சமூகம் தவறாக நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. எவ்வளவோ போராடி உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இப்போ எவ்வளவோ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஒரு களங்கத்தை உண்டு பண்ணுறீங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இஷ்யூஸை அடுத்து பேசுவோம். உண்மை என்ன உண்மையை உரக்கச் சொல்வோம். நன்றி.